குழைத்த பத்து. குழைத்தால் பண்டைக் கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன் உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கணவாயனை ஆழ்வாய் பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறை சேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாதொழிவதே அம்மானே உன் அடியேற்கே. கொடிய முன்வினை பயன்களாகிய நோய்களால் நான் வருந்துகின்ற போது என்னை காப்பாயாக. உயிர்களையெல்லாம் அடிமையாக கொண்டுள்ள பரம்பொருளே, கொடிய வினைகள் செய்த யான் உழைத்தால் உன் அருள் பெறுதலாகிய நன்மை கிடைக்கும் அல்லவா? உமை அம்மையின் கணவரே, என்னை ஆட்கொள்வீராக. என்னை ஆண்ட இறைவா, யான் தவறுகள் செய்யின் நீ பொறுத்தருள் வேண்டுமல்லவா? பிறைச்சந்திரனைச் சடையில் தாங்கிய அருளாளா, மண்ணுலகில் என்னை விட்டு வைத்திருப்பது முறையோ எனக் கேட்டு உன்னிடம் வந்துள்ளேன். உன்னை அழைத்து உன்னிடம் முறையிடுகிறேன். என் முறையீட்டை கேட்ட பின்னரும் உன் அடிமையாகிய எனக்கு அருள் செய்யாதிருப்பது அழகு ஆகாதே. இனியாகிலும் அருள் புரிக. அடியேன் அல்லலெல்லாமுன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். கொடியேறிடையாள் கூறா எம் கோவே ஆவாய் என்றருளி செடிசேர் உடலைச் சிதையாது எத்துக்கு எங்கள் சிவலோகா உடையாய் கூவிப்பணி கொள்ளாது ஒருத்தால் ஒன்றும் போதுமே. மெல்லிய கொடி போன்ற இடையினை உடைய உமாதேவியை உடலின் ஒரு கூறாகக் கொண்டுள்ள இறைவா, உன் அடியானாகிய என் அல்லல்கள் அனைத்தையும் அகற்றி முன்னர் ஆட்கொண்டாய் என்று வாழாயிருந்தேன். அரசே, என்பால் இரக்கங்கொண்டு அருள் புரிக. குற்றங்கள் நிறைந்த உடலை சிதைக்காமல் வைத்திருப்பது எதன் பொருட்டு? எம் சிவலோகநாதனே, உலக உயிர்கள் அனைத்தையும் அடிமையாக கொண்டிருப்பவனே, எம்மை நின்பால் அழைத்து தொண்டுகள் செய்யுமாறு பணிக்காமல் பிறவிகள் மீண்டும் மீண்டும் எடுக்குமாறு செய்து தண்டித்தது போதும். இனியாவது பிறவி எடுக்காதபடி தடுத்து எம்மை ஆட்கொண்டு அருள்வாயாக.
ஒன்றும் போதானாயேனை உய்யக் கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய்த்தோதான் ஏழை பங்கா எம் கோவே குன்றே அனைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் என் தான் கெட்டது இறங்கிடாய் என் தோள் முக்கண் எம்மானே.
உமை அம்மையை பங்கில் கொண்ட அம்மையப்பா, எதற்கும் பயன்படாத நாயேனை துன்பங்களிலிருந்து தப்பி பிழைக்குமாறு செய்யவல்ல உன் கருணை எனக்கு உண்டு அல்லவா? ஒருகால் உன் கருணை என்னளவில் இல்லையோ, இருந்து முற்றிலும் போயிற்றோ? எம் அரசே, நான் செய்த குற்றங்கள்தாம் குன்றளவில் உள்ளது, இதற்கு ஓர் ஐயமில்லை. ஆயினும் அவ் அளவிலா குற்றங்களை நீ குணமாக கொள்ளுதல் வேண்டும். அங்கனம் கொள்வதால் உனக்கு யாதொரு இழப்போ கெடுதியோ குறைவோ வாராது. 8 தோள்களையும் 3 கண்களையும் உடைய பெரியோன் நீ, அன்றியும் எம் தலைவனும் நீயே. அருள் புரிய வேண்டுகிறேன்.
மான் நேர் நோக்கி மனவாழா மன்னே நின் சீர் மறப்பித்து இயூனே புகையந்தனை நோக்கி உழலப் பண்ணுவித்திட்டாய். ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோனே கூவிக்கொள்ளும் நாள் என்று என்று உன்னை கூறுவதே.
மானின் கண்கள் போல அகன்ற கண்களை உடைய உமாதேவியின் துணைவா, எம் அரசே, உன் பெருமைகளை மறக்கச் செய்து என்னை உடம்பினுள் புகுமாறு பிறவிக் கடலுள் தள்ளி ஊனுடல் வாழ்க்கையில் துன்புறும்படி செய்து விட்டாய். ஆனாலும் உன் அடிமையாகிய என் அறிவின்மையை அறிந்து நீ என்பால் வந்து என்னை அழைத்து அருள் செய்து ஆட்கொள்ளும் நாள் என்று வரும் என்று காத்திருக்கின்றேன். உன்னிடம் வேண்டுகிறேன், அருள்வாயாக.
கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ, தேரும் வகை நீ, திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ. வேறோர் பரிசு இங்கு ஒன்றில்லை மெய்மை உன்னை விரித்து உரைக்கில் தேரும் வகையன் சிவலோக திகைத்தால் தேற்ற வேண்டாவோ.
உன்னை புகழும் என் நா முதலாக உள்ள பொறிகளும் அந்த கரணங்களும் எல்லாம் நீயே. உலக வாழ்வில் உண்டாகும் பல்வேறு சூழல்களில் ஒரு முடிவு எடுப்பதும் முடிவு எடுக்க துணியாது திகைத்திருக்கச் செய்வதும் நீயே. உலகில் நிகழும் நற்செயல்களும் தீய செயல்களும் பிறவும் எல்லாவற்றுக்கும் நீயே காரணமாவாய். உன்னையன்றி இவ்வுலகில் வேறு பொருள்களோ செயல்களோ இல்லை. உண்மை பொருளாகிய உன்னையோ உன் குணங்களையோ பேராற்றல்களையோ விரித்து உரைக்க இயலாது. ஆயின் எப்படித்தான் உன்னை தெளிவாக உணர்வது? சிவலோகநாதா, என் சிந்தனையும் அறிவும் உணர்வும் திகைக்கின்றன. என்னை தெளிவுறுத்தி அருள் புரிந்து ஆட்கொள்வது உன் பொறுப்பு அப்பனே.
வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாதருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
முழுமுதல் பொருளே, அடிமையாகிய யான் விரும்பத்தக்கது எது என்பதை அறிபவன் நீ. பின்னர் அவற்றை யான் வேண்ட அவை அனைத்தையும் குறைவின்றி தருபவனும் நீயே. பிரமனும் திருமாலும் தாமாகவே வந்து உன் திருமுடியையும் திரு அடியையும் காண முயன்றபோது அவர்களால் காண இயலாத அரிய பொருளானாய். ஆனால் நீயோ விரும்பி வந்து என்னை ஆட்கொண்டாய். நீ எதனை செய்க என பணித்தாயோ அதனையே விரும்பி யான் செய்தேன். இவை அல்லாமல் எனக்காக நான் விரும்புவது வேறு ஒன்று உண்டு என்றால் அதுவும் உன் விருப்பமே அன்றோ?
அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமையெல்லாமும் குன்றே அனையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலேயோ, இன்றோரிடையூறு எனக்கு உண்டோ எண்தோள் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
எவரும் எளிதில் காணக்கூடிய குன்று போல் இருப்பவனே, என்னை நீ ஆட்கொண்ட போதே என் உயிரும் உடலும் மற்றும் உள்ள எல்லா பொருள்களையும் நீ ஏற்றுக்கொண்டனை அன்றோ? எனக்கு இனி எவற்றாலேனும் இடையூறு உண்டாகுமோ? 8 தோள்களையும் 3 கண்களையும் கொண்ட எம் தலைவா, நீ எனக்கு நல்லன செய்வாயோ நன்று அல்லது செய்வாயோ யான் அறியேன். அதற்கு நான் காரணமும் ஆகேன். எல்லாவற்றுக்கும் தலைவா, நீயே காரணமாவாய்.
ஞாயிற்கடையாய் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். மாயப்பிறவி உன்வசமே வைத்திட்டு இருக்கும் அது அன்றி ஆயக்கடவேன் நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம். காயத்து இடுவாய் உன்னுடைய கழற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே.
நெற்றியில் கண்கொண்ட ஞான திருவுருவே, நாயினும் மிக இழிந்தவனாகிய என்னை விரும்பி வந்து என்னை உனக்கு ஆளாக்கிக் கொண்டாய். உள்ளது போல் ஒன்றை காட்டி அதனை மறைக்கும் மாயை காரணத்தால் வந்த இப்பிறவி உன்வசமே இருக்குமாறு வைத்துள்ளேன். அதனை குறித்து அது யாதாகும் என்று ஆய்ந்து பார்க்கும் கடமை உடையவன் யானல்லேன். எனக்கு அதற்குரிய அதிகாரமும் இல்லை. என்னை மீண்டும் இவ்வுலகில் பிறவி எடுக்கச் செய்வாயோ, அன்றி உன் திருவடியின் கீழ் பேரின்ப நிலையில் வைப்பாயோ, யான் அறியேன். என்னை ஆட்கொண்டவனே, யாவும் உன் செயலே அன்றோ? எனக்கென்று இனி யாதும் இல்லை அப்பனே.
கண்ணார் நுதலோய் கழல் இணைகள் கண்டேன் கண்கள் களிகூர எண்ணாது இரவும் பகலும் நான் அவையே எண்ணும் அது அல்லால் மண்மேல் ஆக்கை விடுமாறும் வந்து உன் கழற்கே புகுமாறும் அண்ணா எண்ணக் கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே.
நெற்றியில் விளங்கும் கண்ணை உடையாய், என் கண்கள் மட்டிலா களிப்பில் திளைத்திருக்குமாறு உன் திருவடிகளைக் கண்டேன். யான் வேறு எதனையும் எண்ணிப்பாராது இரவும் பகலும் நான் கண்ட உன் திருவடி காட்சியையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். இதுவன்றி இம்மண்ணுலகில் வாழ்ந்து இந்த ஆக்கையை விடுவதும் பின்னர் உயிர் உம் திருவடிகளில் சரண் புகுவதும் பற்றி எண்ணி பார்த்தல் இயலுமோ? பெரியோனே, அவ்வாறு நினைப்பதாயின் யான் உன் அடிமை என்பதற்கு பொருள் இல்லை. எண்ணி பார்ப்பின் அது எள்ளி நகையாடற்கு உரியதாகும்.
அழகே புரிந்திட்டு அடிநாயேன் அரற்றுகின்றேன் உடையானே. திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய். புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்து அருளாதே. குழகா கோலமறையோனே கோனே என்னை குழைத்தாயே.
அழியா அழகே, உன் அடிமையாகிய யான் உலகில் பிறந்து மனம் போனபடி வாழ்ந்து உன் திருவடி காணும் விருப்பினனாய் அரற்றுகின்றேன். என்னை அடிமையாகக் கொண்ட ஆண்டவனே, அழகியனின் திருமேனி திருக்கோலத்தையும் எளியனாகிய எனக்கு காட்டி என்னை உன் திருப்பணியில் முன்னர் ஈடுபடுத்தினாய். மெய்யடியவர்களால் புகழப்படும் புகழ் வடிவமே, முன்னை பழம்பொருள்களுக்கெல்லாம் பழமையானவனே, உன் திருவடி பேராகிய பெருநிலையை எனக்கு அருள் செய்யாது இருக்கின்றாய். மாறாத இளமை வடிவினனே, முன்னர் மறையோன் கோலங்கொண்டு வந்து என்னை ஆட்கொண்ட அரசே, இவ்வுலகில் என்னை இன்னும் இருக்குமாறு பணித்து வாடி வருந்தும்படி விட்டு வைத்திருக்கின்றாயே, இது நீதியாகுமா? விரைந்து எனக்கு உன் திருவருள் புரிவாயாக.